இந்த சத்தத்தை கேட்டாலே உடம்பு சிலிர்க்கும்ல? ஆமாங்க, ஆசியாவிலேயே மிக பழமையான மற்றும் வெற்றிகரமான சினிமா நிறுவனம் நம்ம ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ். 1945ல அவிச்சி மெய்யப்ப செட்டியார், ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களால் இது தொடங்கப்பட்டுச்சு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? 5 முதலமைச்சர்கள் பணியாற்றிய ஒரே சினிமா நிறுவனம் இதுதாங்க. அது மட்டும் இல்ல, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி முதல் சூப்பர் ஸ்டாரின் சிவாஜி வரை எம்ஜிஆர், கமல்னு நடிக்காத ஜாம்பவான்களே இல்ல. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு 175க்கும் மேல படங்கள். சினிமா தயாரிப்புல கட்டுப்பாடுனா அது ஏவிஎம் தான். இன்னைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஜனாதிபதி தங்கப்பதக்கம் வாங்கின பெருமை இவங்களுக்கு உண்டு. இன்றைய சினிமா உருவாக்கங்கள், சம்பளங்கள், படம் எடுக்கும் முறைகள் குறித்து அதிருப்தியான சூழல் இருக்கிறது. இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எனக்கு AVM சரவணன் சார் கிட்ட கேட்டதற்கு, சரி தவறு என்பதை சொல்ல நாம் யார்? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் என்றார். தமிழ் திரைத்துறையின் முகங்களில் ஒருவரான தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் அவர்கள் இன்று நம்மிடம் இல்லை. அவரின் மறைவுக்கு இரங்கல்கள். உங்களுக்கு பிடிச்ச ஏவிஎம் படம் எது? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.